முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் ரோகன் சேகர் சிறப்பு சிறுநீரக மருத்துவமனை நடத்தும் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் எங்க நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம குள்ளப்பகவுண்டன்பட்டியில நாளை காலை, அதாவது ஞாயிற்றுக்கிழமை பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்து மணிலிருந்து ஒரு மணி வரைக்கும் நடக்குது. கட்டாயம் நம்ம கிராமத்துக்கும் பக்கத்து கிராமத்தில் இருக்கிற அனைவரும் பங்கேற்று இந்த நிகழ்ச்சியை சிறப்பு செய்யுங்கள். எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஊர்ல இருக்கிற சமுதாய கூடத்தில் தான் நடக்குது. குள்ளப்பகவுண்டன்பட்டியில் இருக்கின்ற சமுதாய கூடத்தில் இந்த நிகழ்ச்சிக்கு இரண்டு முக்கியமான டாக்டர்கள் வராங்க. அஹ் டாக்டர் சேகர் மற்றும் மனோஜ், அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஃபேமஸான டாக்டர்ஸ். இந்த ரோகன் சேகர் சிறப்பு சிறுநீரக மருத்துவமனை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, கம்பத்துல இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரொம்ப ஃபேமஸான ஒரு மருத்துவமனை. நாளைய முகாமில் ஒரு தலைமை ஏற்று யார் அப்படி நடத்த போறாங்க அப்படின்னா, பொன்னுத்தாய் குணசேகரன், நம்ம ஊராட்சி மன்ற தலைவி, அவங்க வந்து ஆஹ், தலைமை இருக்கிறாங்க. அதோட எனது அன்பு சகோதரர் அன்புராஜா அவர்களும் பங்கேற்கிறாங்க.